இதுதான் இந்தியாவினுடைய வடகிழக்கு மாநிலங்கள். இதில் திரிபுரா, மிசோரம், மணிப்பூர், மேகாலயா, நாகாலாந்து, அசாம், அருணாச்சல் பிரதேஷ் இந்த ஏழு மாநிலங்களும் சேர்ந்தது செவன் சிஸ்டர் ஸ்டேட்ஸ்னு சொல்லுவாங்க. இது கூட சிக்கிமும் சேர்ந்துச்சுனாக்கா இதுதான் வடகிழக்கு மாநிலங்களுடைய தொகுப்பு. இதில் நாங்கள் போனது சிக்கிம் தான். இந்த சிக்கிம் வந்து வடக்கு பகுதியில் சீனாவையும், மேற்கில் நேபாளத்தையும், கிழக்கில் பூட்டானையும், தெற்கில் மேற்கு மேற்கு வங்காளத்தையும் எல்லைகளாக கொண்டிருக்கு. அதுக்கு கீழே பங்களாதேஷ் இருக்குது. இங்கே நாங்கள் போகிறதுக்கு முதல்ல சென்னையிலேருந்து டெல்லிக்கு ஃப்ளைட்டில் பயணமானோம். அங்கேருந்து சுமாராக ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற வெஸ்ட் பெங்காலினுடைய நியூ ஜல்பைகுரி அப்படின்ற பகுதிக்கு ட்ரெயினில் போயிட்டோம். நியூ ஜல்பைகுரியிலிருந்து நூற்றி இருபத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவில் சிக்கிமில் இருக்கிற பெல்லிங் அப்படின்ற பகுதிக்கு நாங்கள் ஜீப்பில் பயணமானோம். இந்த பெல்லிங் வந்து அங்கே உள்ள ஒரு முக்கியமான சுற்றுலாத்தலம். அது வந்து மேற்கு சிக்கிமில் இருக்குது. இந்த சேட்டலைட் வியூவில் பாருங்கள், வடக்கு பகுதியில் இருக்கிற மலை முழுக்க ஐஸு படிஞ்சு, நாங்கள் போனது மே மாதம். அப்போவே அங்கெல்லாம் பனி படர்ந்து மழை பெஞ்சு நிறைய நிலச்சரிவுலாம் ஏற்பட்டதாக சொன்னாங்க. அதனால் அங்கே போகிறது ஆபத்துன்னு தெரிஞ்சு நாங்கள் வந்து கிழக்கு, மேற்கு, தெற்கு சிக்கிம் மட்டும்தான் போய் பார்த்தோம். வடக்கு பகுதியை தவிர்த்துட்டோம். ஆனால் அதுக்கே ஒரு வாரம் ஆச்சு. நாங்கள் இங்கே எப்படி போனோம், எங்கெல்லாம் தங்கணும், என்னெல்லாம் பார்த்தோம், எவ்வளோ செலவாச்சு அப்படின்ற எல்லா வீடியோ விவரத்தையும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் நாள் நாங்கள் போன ட்ரெயின் காலையில் ஒம்பது மணி வாக்கில் நியூ ஜல்பைகுரி ஸ்டேஷனை சென்றடைஞ்சது. அங்கே எங்களுக்காக நாங்கள் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த வேன் டிரைவர் மகேந்திரா பொலேரோ வேனோட காத்துட்டு இருந்தார். அங்கேருந்து எங்களை அழைச்சிக்கிட்டு சிலிகுரி கேங்டாக் ரோடு வழியாக, அதாவது என்ஹெச் டென் வழியாக மேற்கு சிக்கிம் மாவட்டம், அதுக்கு இன்னொரு பேர் கியால்ஷிங், இந்த கியால்ஷிங் மாவட்டத்தில் இருக்கிற பெல்லிங்ன்ற பகுதிக்கு நாங்கள் வேனில் பயணமானோம். அந்த பெல்லிங் வந்து இமயமலை தொடரில் ஏழாயிரத்தி இரநூறு அடி உயரத்தில் அமைஞ்சிருக்கிற சிறிய நகரம். இங்கே நிலவர குளிர்ந்த வானிலை, அப்புறம் கஞ்சன்ஜங்கானுடைய அற்புதமான அழகு, இதெல்லாம் பார்க்க அங்கே ஏராளமான சுற்றுலா பயணிகள்லாம் வருவாங்க. நாங்கள் போகிற வழி முழுக்கவே இந்த டீஸ்டா ரிவர் கூடவே வந்தது. அந்த ரிவர்னுடைய அற்புதமான அழகை ரசிச்சுக்கிட்டே போனோம். ரோடெல்லாம் அங்கங்கே நிலச்சரிவு ஏற்பட்டு பாதிப்பு அடைஞ்சதை எங்களால் பார்க்க முடிஞ்சது. அந்த டீஸ்டா ரிவரில் அங்கங்கே ரிவர் ராஃப்டிங் இதெல்லாம் கூட நடந்தது. ஒரு வழியாக நாலே கால் மணிக்கு நாங்கள் பெல்லிங்கில் எங்களுடைய அறையை போய் அடைஞ்சிட்டோம். அங்கே எங்களுடைய உடைமைகள்லாம் வச்சுட்டு கொஞ்ச நேரத்துலேயே சுற்று வட்டார பகுதிகளை காலார நடந்து போய் இயற்கையெல்லாம் ரசிச்சுட்டு திரும்பவும் அறைக்கு வந்து இரவு உணவை சாப்பிட்டுட்டு தூங்க போயிட்டோம். காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் அங்கே பொழுது விடிஞ்சிருது. அஞ்சு நாலரைக்கெல்லாம் பொழுது விடிஞ்சிருது. இந்த வீடியோ வந்து காலையில் அஞ்சு மணிக்கு எடுத்தது. இதுதான் கஞ்சன்ஜங்கா மலை. காலையிலேயே அஞ்சு மணிக்கெல்லாம் எப்படி வெளிச்சமாக இருக்காங்க. இவ்வளோ கிளியராக இருக்கிறது. அடுத்த ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துலேயே திடீர்னு பனிமூட்டமாகி மறையிற அளவுக்கு அங்கே கிளைமேட் இருக்குது. திடீர்னு கிளியராக இருக்கும், திடீர்னு பனிமூட்டம் சூழ்ந்து அந்த இடமே மறைக்கும். அந்த மாதிரியான வானிலை தான் அங்கே நிலவுது. இங்கே பாருங்கள், இதே பிளேஸு அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் எப்படி பனி படர்ந்துருக்கு பாருங்க. அவ்வளோ ரம்மியமான வானிலை அங்கே நிலவுச்சு. இரண்டாவது நாள் சிக்கிமில் நாங்கள் முதல்ல பார்த்தது ரிம்பி நீர்வீழ்ச்சி. இது கஞ்சன்ஜங்கா மலைத்தொடரில் இருக்கிற கப்ரு அப்படின்ற மலையில் இருக்கிற பனிப்பாறைகள்லேருந்து உருவாகி வர்றதா சொல்கிறாங்க. பெல்லிங்லேருந்து பத்தரை கிலோமீட்டர் தொலைவில் அது அமைஞ்சிருக்கு. அடர்ந்த காட்டுக்கு நடுவில் இருக்கிற அடுக்கடுக்கான கடினமான பாறைகள் மீது தண்ணியெல்லாம் வந்து விழுறத பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே போகிறதுக்கு கட்டணமெல்லாம் எதுவும் இல்லை. தண்ணியெல்லாம் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கிறதுனால பெரும்பாலும் சிக்கிமில் அருவியில் யாரையும் குளிக்கிறத பார்க்க முடியாது. நாங்களும் அந்த அழகை மட்டும் பார்த்து ரசிச்சுட்டு அடுத்த அரை மணி நேரத்தில் அங்கேருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் அடுத்ததாக பார்த்தது ஆரஞ்சு கார்டன், அப்புறம் ரிம்பி ரிவர். இந்த ரிம்பி ஆத்தங்கரையில் தான் அந்த ஆரஞ்சு தோட்டம் அமைஞ்சிருக்கு. நாங்கள் போ பார்க்க போன போது சீசன் இல்லாததுனால ஆரஞ்சு பழமெல்லாம் பார்க்க முடியல. ஆனால் ரொம்ப அழகான பூக்கள்லாம் அங்கே நிறைஞ்சி இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. கொஞ்சம் தூரம் கீழே படியில் இறங்கி போகணுன்னாக்கா ரிம்பி ஆற்றை பார்க்கலாம். அங்கே பாறைங்களுக்கு நடுவில் போயிட்டு அந்த ஆத்தங்கரை ஆற்று தண்ணியில் கொஞ்ச நேரம் கால் வச்சுட்டு சுகமாக இயற்கையை ரசிக்க முடியும். இங்கே புகைப்படம் எடுத்துக்கிறதுக்கும் வீடியோ எடுக்கிறதுக்கும் நிறைய பேர் விரும்புவாங்க. அந்த அளவுக்கு அற்புதமான இடமா இருந்தது அது. இங்கே போகிறதுக்கு முப்பது ரூபாய் கட்டணமாக வசூலிக்கிறாங்க.
சில இடங்கள்ல மட்டும் ஒரு சில மரங்களில் ஆரஞ்சு பிஞ்சு விட்டுருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. அந்த தண்ணி ஓடுற சத்தத்தில் அந்த இடமே ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. அடுத்ததாக நாங்கள் போனது கெச்சியோ பால்ரி ஏரி. இது பௌத்தர்களுக்கும் இந்துக்களுக்கும் புனிதமான இடமா கருதப்படுது. இந்த கெச்சியோ பால்ரி ஏரி வந்து பெல்லிங்லேருந்து முப்பத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் ஐயாயிரத்தி அறநூறு அடி உயரத்தில் அடர்ந்த காட்டுக்கு நடுவில் அமைஞ்சிருக்கு. இந்த ஏரியை உள்ளூர் மக்கள் ஷோட் சோ ஷோ அப்படின்னு அழைக்கிறாங்க. இதுக்கு பெண்ணே உள்ளே உட்கார் அப்படின்னு அர்த்தமா. சிக்கிம்னுடைய நாட்டுப்புற கதைகள்படி இந்த கெச்சியோ பால்ரி ஏரியை வந்து மனிதனுடைய நான்கு உடல் துண்டுகளில் மார்பு பகுதியை குறிக்கிற பகுதியாக நம்புகிறாங்க. யுக்சோம், தஷிட்டிங், பெமயாங்சே அப்படின்ற மூன்று இடங்களை மனிதனுடைய மற்ற மூன்று துண்டுகளாக அவங்க நாட்டுப்புற கதைகளில் குறிப்பிடுறாங்க. இந்த ஏரி மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையானதுன்னு மதிப்பிடப்பட்டிருக்கு. இது புனிதமான ஏரியாவும் நோய்களை தீர்க்கக்கூடிய அற்ற ஆற்றல் பெற்ற தண்ணி இதில் இருக்கிறதாகவும் இங்கே உள்ள மக்கள் நம்புகிறாங்க. இந்த ஏரியில் எங்கேயுமே இலைகள்லாம் விழாதான், விழுந்தாலும் அதை உடனே பறவைகள்லாம் எடுத்து சுத்தம் பண்ணிடணும்னு சொல்கிறாங்க. இந்த ஏரியினுடைய ஓரத்துலேயே இந்த மாதிரி புத்த மத வழிபாட்டு தலமும் இருக்குது. இந்த மாதிரி உருளைகளை அங்கே வச்சுருக்காங்க. ஏதாவது வேண்டிக்கிட்டு அந்த உருளையை உருட்டினாக்கா நம்ம வேண்டுதல் நிறைவேறணும்னு அங்கே இருக்கிறவங்க நம்புகிறாங்க. சிக்கிம் ஒரு குளிர் பிரதேசமாக இருக்கிறதுனால அங்கே இருக்கிற நாய்ங்க கூட நிறைய ரோமம் வளர்ந்து புசு புசுன்னு இருக்கிறத பார்க்க முடியுது. அங்கேருந்து நாங்கள் கஞ்சன்ஜங்கா நீர்வீழ்ச்சிக்கு போனோம். இயற்கை அன்னையினுடைய அழகை ரசிக்கவும் புத்துணர்ச்சி பெறவும் ஏற்ற இடம் இதுன்னு சொல்லலாம். சுமாராக நூறு அடி உயரத்துலேருந்து ரெட்டை நீர்வீழ்ச்சியாக தண்ணி கொட்டுறதை பார்க்கறதே ரொம்பவே சுகமான அனுபவம். தண்ணி கொட்டுற இடத்துல பெரிய குளம் மாதிரியான அமைப்பு இயற்கையாகவே உருவாகி இருக்கு. கஞ்சன்ஜங்கா மலையிலிருந்து உருகிற பனி இங்கே நீர்வீழ்ச்சியாக வர்றதா நம்பப்படுது. சாகச விரும்பிகளுக்கு இங்கே ஜிப்லைன் மாதிரியான விளையாட்டு இருக்கு. வருஷத்துல எல்லா நாளும் தண்ணி இங்கே கொட்டுறது இதனுடைய தனி சிறப்புன்னு சொல்லலாம். இந்த அருவியை ஒட்டி ஏராளமான சின்ன உணவகங்கள்லாம் இங்கே இருக்குது. சிக்கிமினுடைய சிறந்த உணவுகள் அது எல்லாத்தையுமே குறைஞ்ச செலவில் இங்கே ருசிக்க விரும்புனீங்கனாக்கா இந்த இடம் ஏற்ற இடம்னு சொல்லலாம். இங்கே இருக்கிறவங்களுடைய விருந்தோம்பல் தன்மை வந்து என்னை ரொம்பவே கவர்ந்துச்சு. நம்ம ஒரு உணவகத்துக்கு போய் ஏதாவது ஒரு ஐட்டத்தை சாப்பிட்றதுக்காக ஆர்டர் பண்ணுறோன்னாக்கா அந்த உணவகத்தில் அது இல்லைன்னா கூட பக்கத்து உணவகத்துலேருந்து அவங்களே வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த பண்பு எனக்கு ரொம்பவே பிடிச்சது.
கடைசியாக அன்னைக்கு சாயங்காலம் நாங்கள் போய் பார்த்த இடம் சென்ட்ரஜிக் சிலை மற்றும் ஸ்கைவாக் கண்ணாடி பாலம். இது பெல்லிங் நகர்லேருந்து ரெண்டரை கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்தியாவினுடைய முதல் கண்ணாடி பாலம்னு இதை சொல்லலாம். கடல் மட்டத்திலேருந்து ஏழாயிரத்தி இரநூறு அடி உயரத்தில் இமயமலை தொடரில் இதை அமைச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இதை திறந்து வச்சிருக்காங்க. இந்த வளாகத்திலேயே பிரம்மாண்டமான படிக்கட்டு மேலே ஏறி போனாக்கா சுமாராக நூற்றி முப்பத்தி ஏழு அடி உயரம் இருக்கிற போதி சத்வா சென்ட்ரஜிக் சிலை வச்சிருக்காங்க. இது உலகத்திலேயே மிக உயரமான சென்ட்ரஜிக் சிலையாகும். சென்ட்ரஜிக்ன்றது புத்தர்னுடைய கருணையின் வெளிப்பாடாக பார்க்கப்படுது. படிக்கட்டில் ரெண்டு பக்கமும் தங்க பிரார்த்தனை சக்கரங்களை வச்சுருக்காங்க. இது தங்க முலாம் பூசப்பட்ட பிரார்த்தனை சக்கரங்கள். இங்கிருந்து டீஸ்டா, ரங்கிட் இந்த ரெண்டு நதிகளையும் பார்த்து ரசிக்க முடியும். இங்கே நுழைவு கட்டணமாக நூறு ரூபாய் வசூலிக்கிறாங்க. மூன்றாவது நாள் நாங்கள் ரெண்டு நாளாக தங்கியிருந்த கிராண்ட் வியூ ரீட்ரீட்ன்ற தங்கும் விடுதியை காலி செய்துட்டோம். சிக்கிம் சுற்றுலாவை நம்பியே இருக்கிற மாநிலம்ன்றதுனால சிறிய நகரங்கள் எல்லாம் வீடுகள்லேயே சுற்றுலா பயணிகள்லாம் தங்குறதுக்கு அனுமதிக்கிறாங்க. அங்கே ரூம் ஸ்டேன்ற பேரில் இந்த மாதிரி நடத்துறதுக்கு அரசே ஊக்குவிக்கிறாங்க. இந்த மாதிரி செய்யறதுனால உள்ளூர் மக்களுக்கு பொருளாதார ரீதியாக பயன் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் சுற்றுலாவும் வளர்ச்சி அடையும். நாங்கள் தங்கியிருந்த கிராண்ட் வியூ ரீட்ரீட் அப்படின்ற அந்த தங்கும் விடுதியில் அறையெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு, கட்டணமும் ஏற்றுக்கக்கூடியதாக தான் இருந்துச்சு. ஆனால் அங்கே கொடுத்த உணவுனுடைய தரம் தான் சரியில்லாமல் இருந்துச்சு. நாங்கள் அங்கிருந்து தெற்கு சிக்கிமில் இருக்கிற நாம்சி என்ற நகரத்தை நோக்கி பயணமானோம். போகிற வழியிலேயே நிறைய சுற்றுலா தலங்கள்லாம் பார்த்துட்டு போகிறதுக்கு திட்டமிட்டு இருந்தோம். நாம்சி போகிற வழியில் சாலையெல்லாம் ரொம்ப மோசமாக தான் இருந்துச்சு. அன்றைக்கி கிளைமேட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் அங்கங்கே நிலச்சரிவுலாம் ஏற்பட்டு சாலை ரொம்ப மோசமாக இருந்துச்சு. நாங்கள் முதல்ல போன இடம் பெமையாங்சே மோனஸ்டி. இது பெல்லிங்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலேயே அமைஞ்சிருக்கு. பெமையாங்ஸ்டேன்ற சொல்லுக்கு கம்பீரமான தாமரைன்னு அர்த்தமா. ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் பௌத்த லாமா லாட்சன் செம்போவால வேற ஒரு இடத்துல சின்ன ஆலயமாக இதை தொடங்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா ஆயிரத்தி எழுநூற்றி அஞ்சில் இந்த பகுதிக்கு மாற்றப்பட்டு பெரிய மடாலயமாக உருவெடுத்திருக்கு. இது துப்டின்ற பகுதியில் இருக்கிற மடாலயத்துக்கு அடுத்ததாக சிக்கிம்னுடைய ரெண்டாவது பழமையான மடாலயமாக கருதப்படுது. மூன்று மாடிகள் கொண்ட இந்த மடாலயத்தில் பத்ம சாம்பவா உட்பட பல துறவிகளுடைய சிலைகள்லாம் இருக்கு. பிரதான மண்டபத்தில் பழங்கால அழகிய ஓவியங்கள்லாம் பார்க்க முடியுது. கதவுகள், ஜன்னல்கள்லாம் பாரம்பரிய திபெத்திய வடிவமைப்பில் அழகாக அமைச்சிருக்காங்க. உள்ள வீடியோ ஃபோட்டோலாம் எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லாததுனால வெளியிலேருந்து தான் என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சது. இங்கே நுழைவு கட்டணமாக ஐம்பது ரூபாய் வசூலிக்கிறாங்க.
அடுத்தது நாங்கள் பார்த்தது சிட்கியோங் துல்கு பறவை பூங்கா. இது மேற்கு சிக்கிமில் இருக்கிற ரப்டன்சியே என்ற பகுதியில் அமைஞ்சிருக்கு. சிக்கிமினுடைய பத்தாவது மன்னர் பேர் தான் சிட்கியோங் துல்கு. அவருடைய பேரில் தான் இந்த பூங்காவை அமைச்சிருக்காங்க. சிக்கிம் மாநில அரசும் அந்த மாநிலத்தினுடைய சுற்றுலாத்துறையும் கூட்டு முயற்சியாக தான் இந்த பறவை பூங்காவை அமைச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டுலேருந்து இந்த பூங்கா செயல்பட்டு வருது. இங்கே இருநூறுக்கும் மேற்பட்ட பறவை இனங்களையும் பல வகையான தாவரங்களையும் பார்த்து ரசிக்க முடியும். இயற்கையான சூழ்நிலையில் பறவைகளை பார்க்குறதுக்கும் அதனுடைய ரீங்கார ஒலியை கேட்டு ரசிக்கிறதுக்கும் இது ஏற்ற இடமா இருக்குது. இங்கே நுழைவு கட்டணமாக நூறுரூவா வசூலிக்கிறாங்க. இதே வளாகத்தில் பின்பக்கமாக கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்னாக்கா ரப்டன்சே அரண்மனையை பார்க்க முடியுது. ஆயிரத்தி அறுநூத்தி எழுபதுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி பதினாலு வரைக்கும் முன்னாள் சிக்கிம் ராஜ்யத்தினுடைய ரெண்டாவது தலைநகரமாக ரப்டன்சே பகுதி இருந்திருக்கு. சிக்கிம்னுடைய ரெண்டாவது மன்னரால் இந்த பகுதியை தலைநகரமாக அறிவிக்கப்பட்டு அங்கே அரண்மனையும் கட்டப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா நடந்த கூர்கா படையெடுப்புனால இந்த அரண்மனை அழிக்கப்பட்டிருக்கு. இப்போ அந்த அரண்மனையினுடைய சிதிலமடைந்த பாகங்கள் மட்டுமே பார்க்க முடியுது. இதை இந்திய தொல்லியல் ஆய்வு மையம் பராமரிச்சுட்டு வராங்க. நாங்கள் போனப்போ அந்த பகுதியில் நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தது. அடுத்து நாங்கள் புத்தர் பூங்காவை பார்த்தோம். இது சிக்கிம் மாநிலத்தில் நாம்சி மாவட்டத்தில் ரவாங்கலான்ற பகுதியில் அமைஞ்சிருக்கு. இந்த புத்தர் பூங்காவுக்கு ததாகதா சல்ன்ற மற்றொரு பெயரும் இருக்கு. இது ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு இடைப்பட்ட காலத்தில் உருவாக்கி உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த பூங்கானுடைய மையத்தில் அறுபது டன் எடை கொண்ட தாமிரத்தால் செய்யப்பட்ட நூற்றி முப்பது அடி உயர புத்தர் சிலையை நிறுவியிருக்காங்க. பதினாலாவது தலாய் லாமாவால் இது பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. புத்தருடைய ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பதாவது ஆண்டு பிறந்த நாளை குறிக்கிற வகையில் சிக்கிம் அரசும் அந்த மாநில மக்களும் சேர்ந்து கூட்டு முயற்சியாக இந்த சிலையை நிறுவியிருக்காங்க. இந்த வளாகத்துக்குள்ளேயே பழமையான மடாலயங்களில் ஒன்றான ரபோங் மடாலயமும் அமைஞ்சிருக்கு. புத்தருடைய வாழ்க்கை வரலாறு குறிக்கிற வகையில் இங்கே நிறைய ஓவியங்களையும் பார்க்க முடியுது. நாங்கள் போன சமயத்தில் நிறைய பனிப்பொழிவு இருந்ததுனால வெளியில் வீடியோலாம் தெளிவாக எடுக்க முடியல. இங்கே என்ட்ரி ஃபீஸாக எண்பது ரூபாய் வசூலிக்கிறாங்க. இதோட எங்களுடைய மூன்றாவது நாள் சிக்கிம் சுற்றுலா முடிஞ்சிருச்சுங்க. அடுத்த அடுத்தடுத்த நாளில் நாங்கள் சார்தாம், ரோஸ் கார்டன், பஞ்சாகிரி நீர்வீழ்ச்சி, நாதுலா பாஸ், ஹர்பஜன் சிங் கோயில், சாங்கு லேக்கு, கேங்டாக் சிட்டி டூர்லாம் பார்த்தோம். வீடியோ லென்த் அதிகமாக இருக்கிறதுனால இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயம் இருக்கிறதுனால தவறாமல் அந்த வீடியோவையும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா ஒரு லைக் போடுங்க. உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் அங்கே போகிற ஆர்வம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ லிங்க் அனுப்புங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை தெரிவிங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் விவரங்களை சொல்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.